நம்ம ஒன்று நினச்சா அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று நடக்கும்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் ஆச்சு. சாரி, மத்தியானம் ஆச்சு. ஸோ வந்து நேற்று அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருந்தேன்ல, சரி டோஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே எக் போடலான்ட்டு எங்கள் அம்மா தான் இத்தனைக்கும் வீடியோ எடுத்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா தான் இந்த முட்டையை வேக வச்சுருந்தாங்க. நான் ஏதோ புதுசாக எடுத்த முட்டைங்கிற மாதிரி சீன் போட்டுட்டு ஓப்பன் பண்ணால் ஆல்ரெடி வேக வச்சது. எங்கள் அம்மாவும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க, சரி ஏமாந்து போட்டோன்னு. என்ன ஒரு வில்லத்தனம். நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் லைஃப்லேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவகேடோ நான் சாப்பிட்றேன். முன்னாடிலாம் வாங்கிட்டு வருவேன், ஆனால் அது பழுக்கும்போது அது கருகருன்னு ஆகிறத பார்த்தே எனக்கு என்னமோ சாப்பிட்றதுக்கு தோணாது. இதுவே நான் யூடியூப் ரெஃபரன்ஸ் பார்த்து தான் இந்த சாண்ட்விச் மாதிரி ஒரு டோஸ்ட் ரெடி பண்ணேன். அது கூட பாயில்டு எக்கும் போட்டு ட்ரை பண்ணேன். அல்டிமேட்டாக இருந்துச்சு. மேபி இப்படி ப்ரிப்பேர் பண்ணனாலும் நல்லாயிருக்கா இல்லை பேசிக்காகவே நல்லாயிருக்கான்னு தெரில. ஆனால் எனக்கு இன்னும் தைரியம் வரல அப்படியே வெறும் அந்த ஃப்ரூட்டை மட்டும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் நான் நிறைய விதை வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, சரி இன்னைக்காச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்துருச்சு. ஸோ கார்டன் மாதிரி ஃபஸ்ட்டு வந்து முளைக்க வைக்கிறதுக்கு வந்து இந்த குட்டி குட்டியாக போடுவாங்களே, இது பேர்லாம் எனக்கு என்னன்னு தெரில. நான் பாட்டுக்கு யூடியூப் பார்த்து வாங்கி போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய், கேரட், அதுக்கப்புறம் டொமேட்டோ, அதுக்கப்புறம் லெட்டஸ், இது மட்டும்தான் வச்சுருந்தேன். அதுக்கு மட்டும்தான் அந்த ட்ரே கிடச்சிது. இனி வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.